தேவதூதன் மரியாளை பார்த்து சொல்லுகிறார், பரிசுத்த ஆவி உன்மேல் வரும், உன்னதமானவருடைய பலம் உன்மேல் நிழலிடும், ஆதலால் உன்னிடத்தில் பிறக்கும் பரிசுத்தம் உள்ளது தேவனுடைய குமாரன் எனப்படும். பரிசுத்த ஆவியானவருடைய நிழலிடுகிற ஒரு அனுபவத்தை தேவன் தன்னுடைய ஜனத்திற்கு கட்டளையிடுகிறார் இந்த புதிய ஏற்பாட்டு காலத்திலே. இப்படியாக பரலோகத்தின் மகிமையை நமக்குள் வெளிப்படுத்தும்படியாய் பரிசுத்த ஆவியானவர் நம்மேல் நிழலிடுகிறார். பரிசுத்த ஆவியை பெற்றவர்கள் யார்? பரிசுத்த ஆவியை பெற்றவர்கள் பரலோக சாயலில் வாழ்கிறவர்கள். பரிசுத்த ஆவியை பெற்றவர்கள் பரலோகத்தின் திட்டத்தை நிறைவேற்றுகிறவர்கள். பரிசுத்த ஆவியை பெற்றவர்கள் பரிசுத்தமாய் வாழ முடியும். பரலோகத்தின் ஒப்பனையை, பரலோகத்தின் சாயலை உங்களுக்குள் கொண்டு வருகிற தேவனுடைய ஆவியானவர் நமக்குள் இருக்கிற குறைவை மாற்றி பரலோகத்தின் நிறைவால் நம்மை நிறைப்பதற்காக பரிசுத்த ஆவியானவர் நம்மே நிழலிடுகிறார். பழைய ஏற்பாட்டு காலத்திலே தேவைக்கு அவ்வப்போது தாம் தெரிந்து கொண்ட ஜனங்கள் மேல் பரிசுத்த ஆவியானவர் இறங்கி தம்முடைய செயலை செய்து பின்பு கடந்து போவார். ஆனால் இந்த புதிய ஏற்பாட்டு காலத்திலே எப்பொழுது நம்மோடு இருக்கும்படி நமக்கு ஒரு ஆவியானவர் பரலோகத்திலிருந்து நமக்காக தந்தருளப்பட்டிருக்கிறார். இந்த பரலோகத்தின் ஆவியானவருடைய பலத்திலே இந்த உலகத்தை நாம் ஜெயிக்க முடியும், பிசாசை ஜெயிக்க முடியும், எல்லா சூழ்நிலைமைகளையும் நாம் ஜெயிக்க முடியும். நம்மை ஜெயிக்க பண்ணுவது பரிசுத்த ஆவியானவர். பரிசுத்த ஆவியானவருடைய நிழல் இன்றைக்கு நமக்கு தேவை. இந்த நிழல் ஒவ்வொரு காலத்திலும் ஒவ்வொரு விதமாய் வெளிப்பட்டது. ஒவ்வொரு மனிதர்களுக்குள்ளும் ஒவ்வொரு விதமாய் வெளிப்பட்டது. முதல் காரியம், தேவனுடைய ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார். ஒழுங்கின்மையும் வெறுமையுமாயிருந்த இந்த பூமியிலே ஆவியானவர் அசைவாடி கொண்டிருந்தார். இன்னொரு வார்த்தையில் சொன்னால் செயல்பட்டு கொண்டிருந்தார், அசைத்துக் கொண்டிருந்தார். ஆவியானவர் இருக்கிற இடத்திலே ஒழுங்கின்மைகள் மாறும், வெறுமை மாறும், இருள் மாறும். ஆவியானவர் இருக்கிற இடத்திலே சகலமும் புதிது. புதிய காரியங்கள் ஆவியானவருடைய அசைவாடுதலிலே நடக்கிறது. ஆவியானவர் அசைவாட தேவ ஜனங்கள் எதிர்பார்க்கணும். இடைவிடாமல் தேவனுடைய அசைவாடுதலை அனுபவித்துக் கொண்டிருங்கள். அவர் செயலற்றவராய் அல்ல, நமக்குள் செயல்படுகிறவராய் இருக்கிறார். நம்முடைய சரீரத்துக்குள் ஒரு விதமான அதிர்வு, ஒரு விதமான அசைவு, அது ஆவியானவர் கொடுக்கிற அசைவு. அது இருக்கும் பொழுது சரீரத்தில் பலவீனம் தோற்று போகும். ஆவியானுடைய அசைவு இருக்கும் பொழுது உங்களுடைய சரீரமும் உங்களுடைய ஆவியும் உங்களுடைய ஆத்துமாவும் அனல் கொண்டு எழும்பும்.
தேவ சித்தம் செய்யும். இரண்டாவது காரியம், ஆவியானவர் நமக்குள்ளே வரும்போது ஏவ தொடங்குகிறார். சிம்சோனை ஏவ தொடங்கினார். பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகத்தை பெற்றவர்கள் தேவனுடைய ஏவுதலை பெற்றவர்கள். பரிசுத்த ஆவியானவர் உன்னை ஏவ தொடங்குவார் என்றால் உனக்கு விரோதமாய் எழும்புகிற சத்துருவை நீ முறியடிக்க முடியும். உன் குடும்பத்துக்கு விரோதமாய் எழும்புகிற சத்துருவை நீ முறியடிக்க முடியும். சத்துருவை ஜெயிக்கக்கூடிய ஏவுதல், அதுதான் பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கிற ஏவுதல். சத்துரு எங்கே வழிமறிக்கிறதற்கு ஆயத்தப்படுகிறான் என்றெல்லாம் ஆவியானவர் காட்டி கொடுத்து உனக்குள்ளே ஏவி நீ விலகவும் எதிர்த்து நிற்கவும் அழித்து மேற்கொள்ளவும் பரிசுத்த ஆவியானுடைய ஏவுதல். பரிசுத்த ஆவியானுடைய ஏவுதல் இல்லை என்றால் மூடனை போல நெடுக போய் தண்டிக்கப்படுவோம். ஆவியானவர் ஏவுகிறதை அறிய வேண்டும். ஆவியானவர் ஏவுகிறதை வாழ்க்கையின் அனுபவமாக்கிக் கொள்ள வேண்டும். காணாதவைகளை குறித்து ஏவ தொடங்குவார். ஆங்காங்கு புதர்களிலே ஒளிந்திருக்கிற சிங்கங்களை குறித்து ஏவ தொடங்குவார். உனக்கு இருக்கக்கூடிய ஆசீர்வாதங்களை நீ பெற்றுக்கொள்வதற்கும் ஏவ தொடங்குவார். எங்கே உனக்கு நன்மை இருக்கிறது, எங்கே உனக்கு ஒத்தாசை செய்கிறவர்கள் இருக்கிறார்கள், உனக்காக தேவன் அனுப்பின தூதன் எங்கே இருக்கிறார், உனக்கென்று தேவன் வைத்த பொக்கிஷம் எங்கே இருக்கிறது என்கிற ஏவுதலை பெற்றுக் கொள்வதற்காக பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் தேவை. சிறப்பான பங்குக்கு நேராய் ஏவப்படுகிறோம். புல்லுள்ள இடங்களுக்கு நேராய் ஏவப்படுகிறோம். ஏவுகிற பரிசுத்த ஆவியானவர் நமக்கு தேவை. மூன்றாவது காரியம், மறுபடியும் பிறப்பதற்கு பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்கிறார். பரிசுத்த ஆவியினாலே மறுபிறப்பு அடைய வேண்டும். புது மனுஷனாய் மாற வேண்டும். நேற்று உள்ள அனுபவம் இன்றைக்கு ஜெயிக்காது. நேற்று உள்ள அனுகூலங்கள் இன்றைக்கு ஜெயிக்காது. ஆகவேதான் பரிசுத்த ஆவியினால் மறுபிறப்படைய வேண்டும். பரிசுத்த ஆவியானவர் செய்கிற நான்காவது காரியம், அவர் வாசம் பண்ணுகிறார். பழைய ஏற்பாட்டு பக்தர்கள் அத்தனை பேருக்கும் பரிசுத்த ஆவியானவர் அவ்வப்போது தேவைக்கு வந்து செல்வார். ஆனால் ஸ்தோத்திர, புதிய ஏற்பாட்டு காலத்திலே பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறவராயிருக்கிறார். நம்முடைய சரீரம் முழுவதையும் செயல்படுத்துகிற மூளை இருக்கிறது. மூளை இல்லை என்றால் ஒன்றுக்கும் இயக்கம் இல்லை. பரிசுத்த ஆவியானவர் தான் நம்முடைய வாழ்க்கை முழுவதையும் இயக்குகிறவர், பலனாய் வாசம் பண்ணுகிறார். பரிசுத்த ஆவியானவரை நீங்கள் மறந்து கூட இருக்கலாம். நீங்க மறந்தா கூட ஸ்தோத்திரம், ஆண்டவருடைய செயலை நீங்க மறுக்க முடியாது. அவர் உங்களுக்குள்ளே வாசம் பண்ணுகிறதினால் நீங்கள் தைரியமாய் அடுத்த காலத்துக்குள் கால் எடுத்து வைக்கலாம். நீங்கள் கனம் பெறுவது நிச்சயம். எதை வச்சு சொல்றீங்க?
உங்களுக்குள் வாசம் பண்ணுகிற பரிசுத்த ஆவியானவர் உங்களை விட்டு எடுபடாத நல்ல பங்காயிருக்கிறார். ஐந்தாவது காரியம், ஆவியானவர் நம்மை நடத்துகிறவராயிருக்கிறார். நடத்துகிறவர் என்றால் என்ன? இயக்குகிறவராயிருக்கிறார். ஆவியானுடைய கையில கொடுத்து பாருங்க, தன்னிச்சை செயலாய் தெய்வ செயலாய் உங்கள் வாழ்க்கை இயங்குவதை நீங்கள் பார்க்க முடியும். பல காரியங்களை நீங்கள் சிறப்பாவதற்காக, விசேஷமாவதற்கு உங்களுக்குள் இருந்து நடத்துவார். இவ்வளவு பெரிய வஞ்சனையில் இருந்து நானா தப்பித்தேன் என்று நீங்கள் சொல்லத்தக்கதாய் தேவனுடைய ஆவியானவர் உங்களை நடத்துவார். அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் கொண்டு போய் விடுகிறவர் வேற யாரும் இல்லை, நம்முடைய பரிசுத்த ஆவியானவர் தான். பரிசுத்த ஆவியானவர் உங்களை நடத்துகிறதை நீங்கள் அறிகிறீர்களா? அனுபவிக்கிறீர்களா? அவர் என் மூலம் செயல்படல, நான் செயல்பட மாட்டேன் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவருக்கு காத்திருக்கணும். நிறைய அவசரம் அவசரம், நீ அவசரப்பட்டு மோதி முட்டி விழுகிறாயே, ஆவியானவர் நடத்த காத்திருங்க. அடுத்ததாக ஆவியானவர் நிரப்புகிறார். துன்மார்க்கத்துக்கு ஏதுவான மதுபான வெறி கொள்ளாமல். இன்னைக்கு நிறைய பேர் வெறி கொண்டு இருக்கிறாங்க. பண வெறி, கடமை வெறி, உலக வெறி, நான் பெரியவன் என்கிற வெறி. உன் மனதை எந்த வெறி நிரப்பி இருக்கிறது? துன்மார்க்கத்துக்கு ஏதுவான மதுபான வெறி கொள்ளாமல் ஆவியினால் நிறைந்து. உலகம் உங்ககிட்ட இருந்து ஆவிய பறிக்கிறதுக்கு, ஆவிய முறிந்து போக பண்ணுவதற்கு பலவிதமான வெறி உனக்குள்ள அனுப்பும். வர்ற ஆபத்தை கூட கண்டு விலகக்கூடிய புத்தி இல்லை, அதுலயே வெறிச்சு இருக்கிறார். வெறுப்பை வைத்துட்டு ஆவியானகிட்ட வருவாங்க, பாவத்தை வச்சுட்டு ஆவியானகிட்ட வருவாங்க. அப்படி இருக்க கூடாது. எல்லாத்தையும் கழுவி சுத்தமாக்கிட்டு பாத்திரம் சுத்தமா தேவனிடத்துல வந்து பரிசுத்தாவினால் நிரப்பப்படணும். அதுக்கு முன்னாடி சுத்திகரிப்பு வேணும். சுத்திகரிக்கப்படாம கழுவப்படாம அந்த பாத்திரத்துல பரிசுத்தாவியை நிரப்பக்கூடாது. துருத்தியும் கெட்டு போயிரும், ரசமும் சிந்தி போயிரும். உங்களை பரிசுத்தம் தான் பரிசுத்தாவியின் நிறைவு. அல்லேலூயா. ஒருவரும் உன்னை மேல் குற்றம் சாட்ட முடியாதபடிக்கு, ஒருவரும் உன்னை குறை சொல்ல முடியாதபடிக்கு மட்டுமல்ல, எல்லாரும் உன்னை நிறைவாய் பேசத்தக்கதாய், எல்லாரும் உன்னை புகழ்ந்து பேசத்தக்கதாய், எல்லாரும் உன்னை உயர்த்தி பேசத்தக்கதாய் உன்னை நிரப்புகிறவர் பரிசுத்த ஆவியானவர். பரிசுத்த ஆவி நிறைவு உள்ளவன் இந்த உலகத்தின் வெறியினால் வெறித்திருப்பதில்லை. வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு பரிசுத்த ஆவியானவர் நமக்காய் வேண்டுதல் செய்கிறார். பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ள இருந்து ஒரு பெருமூச்சு அதை ஜபமா மாத்துறார். நிறைய நேரத்துல நம்மால ஜெபிக்க முடியாது. அப்படிப்பட்ட நேரத்திலே பரிசுத்த ஆவியானவர் வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு விண்ணப்பம் பண்ணுகிறார். பரிசுத்த ஆவியானவரை பெற்றவர்கள் பெருமூச்சுள்ள ஜெபத்தை ஏறெடுக்க முடியும். யாருக்கு எப்போ என்ன தெரியாது. ஆனா கடைசி மூச்சு உன்னுடைய ஜெபமாய் மாற பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் மட்டும்தான் உதவி செய்யும். நீ அறிந்து ஜெபித்தவைகள் சில, பரிசுத்த ஆவியானுடைய துணையோடு நீ ஜெபித்த ஜெபங்கள் அநேகம். அத்தனைக்கும் பதில் கொடுக்கிற பரலோக எஜமான நமக்கு உண்டு. பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ள இருக்கும்போது தேவனுடைய ஊழியக்காரர்கள் உங்க கூட இருக்கிற ஒரு அனுபவத்தை நீங்கள் அனுபவிக்க முடியும். சரீரத்தின்படி நான் தூரமாய் இருக்கிறேன், ஆனால் ஆவியின்படி, ஆவியானவருடைய ஒத்தாசையின்படி உங்களோடு கூட இருக்கிறேன். உங்கள் வீட்டிலே உங்களோடு கூட கண்காணிக்க பரிசுத்த ஆவியானவர் ஊழியக்காரருக்கு உதவி செய்கிறார். தேவனுடைய ஆவியானவர் உங்க வீட்டுக்கும் ஊழியக்காரனுக்கும் நடுவுல ஒரு பெரிய தொடர்பாக பாலமா இருக்கிறார். நீங்க தனித்து அல்ல. வீட்டில் இருந்தாலும் ஊழியக்காரன் உங்களுடைய இருதயம் உங்க கூட இருக்கும். உங்க குடும்ப ஜபத்திலையும் ஊழியக்காரன் ஒரு இடத்துல முழங்கால் படியிட்டு உங்களுக்காக கை உயர்த்தி ஜெபித்து கொண்டு இருக்கக்கூடிய அளவுக்கு பரிசுத்த ஆவியானவர் அதை செய்கிறார். பரிசுத்த ஆவியானுடைய பலம் உன்மேல் நிழலிடும். உங்க பலனை தாண்டின ஒரு பலன், உங்களை தடுமாற பண்ணக்கூடிய அளவுக்கு உள்ள தெய்வீக பலன், உங்க சரீரத்தை மேற்கொள்ளக்கூடிய அளவுக்கு பலன், அதுதான் சாட்சியாய் உங்களை நிறுத்தக்கூடிய பலன். தேவன் உன்னை குறித்து ஒரு பெரிய திட்டம் வைத்திருக்கிறார். அந்த திட்டத்தை நீ நிறைவேற்றுவதற்கு பரலோக தேவனுடைய அசாதாரணமான பலன் தேவை. உன்னை மிஞ்சின பலன் தேவை. இந்த உன்னத பலனை பெற்றாதான் உங்க கீர்த்தி தேசம் எங்கும் பரவும். தேவனுடைய ராஜ்யம் பலத்தோடு வர காத்திருக்கிறது. அந்த தேவனுடைய ராஜ்யத்தின் பலத்தை பெற்றுக்கொண்டு சாட்சியா இருக்க தேவன் என்னையும் உங்களையும் தெரிந்தெடுத்திருக்கிறார். கொஞ்சம் காசுக்காக உன் வாழ்க்கையை வித்து விடாதே. உன்னை அழைத்தவர் என்ன நோக்கத்தோடு உன்னை அழைத்தாரோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கு பரிசுத்த ஆவியானவருக்கு உன்னை ஒப்புக்கொடு. ஒரு நாளைக்கு கால் மணி நேரமாவது அந்நிய பாஷைய பேசணும். தேவனுடைய ரகசியங்களால் நிரம்பணும். இருள் சென்று போய்விட்டது, பகல் சமீபமாயிருக்கிறது. பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்படு.